உலகையே அதிர வைக்கும் DeepSeek A I சமீபத்திய நாட்களில் அதிக அளவில் பேசப்படும் செய்தியாகிவிட்டது. இதனால் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் A I துறையில் கடுமையாக பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் நேற்று இந்திய பங்கு சந்தைகளும் அமெரிக்க பங்கு சந்தைகளிலும் A I பங்குகளில் மிகப்பெரிய சரிவு காணப்பட்டது. இதற்கிடையில் நீங்கள் இந்த DeepSeek A I பயன்படுத்தினால் உங்களுக்கு ஆபத்து வர இருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. சீனாவின் செயற்கை நுண்ணறிவு நிறுவனமான DeepSeek உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது உலகின் மிகப்பெரிய A I மாடல்களான ஓபன் ஏஐயின் ChatGPT மற்றும் செமிகண்டக்டர் சிப் தயாரிப்பாளரான என்விடியாவையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. DeepSeek A ஐயின் சாத்தியம் சிறப்பானது. ஆனால் மற்ற சீன தயாரிப்புகளைப் போலவே இது குறித்தும் கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. டீப்சீக்கின் தனியுரிமை கொள்கை மக்களின் கவலையை அதிகரிக்க வைத்துள்ளது. A I சாட்பாட்கள் தங்கள் தொலைபேசிகள் அல்லது பிற சாதனங்களில் பயன்படுத்துபவர்கள் டீப்சீக்கை பயன்படுத்தினால் பதற்றத்தை அதிகரிக்கக்கூடும். அந்த வகையில் ஒருவர் DeepSeek டவுன்லோட் செய்து அதன் தனியுரிமை கொள்கை திறந்தவுடன் முதலில் தோன்றும் அதன் பதிவு தகவல். இது சீனாவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது உங்கள் தனிப்பட்ட தரவை சேகரிக்க முடியும். பெயர், பிறந்த தேதி, மொபைல் எண், கடவுச்சொற்கள், அரட்டை வரலாறு போன்றவை இதில் அடங்கும். இதற்கு பிறகு சேகரிக்கப்படும் பயனர்களின் தனிப்பட்ட தகவல்களை நாடு எதுவாக இருந்தாலும் நிலையான சர்வரில் சேமிக்கலாம் என்று தனியுரிமை கொள்கையில் எழுதப்பட்டுள்ளது. அதாவது உங்கள் தகவல்கள் சீனாவில் அமைந்துள்ள சர்வர்களில் சேமிக்கப்படுகிறது. DeepSeek காரணமாக nvidia பெரும் நஷ்டத்தை சந்திக்க நேரிட்டது. இதையும் மீறி சீனாவின் இந்த டீப்சீக்கை அந்நிறுவனம் பாராட்டியது. அதில் டீப்சீக்கின் R one A I model எல்லா இடங்களிலும் கிடைக்கும் என்று கூறினர். இது ஆப்பிள் பிளே ஸ்டோரில் ட்ரெண்டாக தொடங்கியுள்ளது. இது குறைந்த விலையில் கிடைக்கிறது. இதனுடன் நிறுவனம் சந்தேகம் தெரிவித்ததுடன் DeepSeek A I சீனாவிலிருந்து இயங்குகிறது. எனவே அது அங்குள்ள விதிகளை பின்பற்ற வேண்டும் என்றும் கூறியது. எனவே அங்குள்ள தகவல்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். அதனால் இது மற்ற நாடுகளில் நீக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. DeepSeek வந்ததிலிருந்தே அதன் பெயர் உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதன் மிகப்பெரிய போட்டியாளர் ஓபன் ஏஐ தான். ஓபன் ஏஐ மேலும் கவலை தெரிவித்து மற்றும் டீப்சீக்கின் ஒரு மாடல் மலிவானது என்று கூறியது. அமெரிக்காவில் கூட பலர் தங்கள் தனிப்பட்ட தகவல்கள் அனைத்தையும் இலவசமாக பயன்படுத்துகிறார்கள். அப்படி தங்களின் தரவு சீனாவிற்கு அனுப்பப்படுவதும் அதை சீனா எவ்வாறு பயன்படுத்துகிறது என்பதும் பலருக்கு தெரியாது. இதற்கிடையில் ஆஸ்திரேலியாவின் அறிவியல் அமைச்சர் எட் ஹூசிக் சந்தைகளிலும் தொழில்நுட்பத் துறையிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் சீன சாட்பாட் DeepSeek குறித்த தனியுரிமை கவலைகளை எழுப்பிய முதல் நபர் ஆகியுள்ளார். அந்த வகையில் சீன தொழில்நுட்பம் ஹவாய் முதல் டிக்டாக் வரை மீண்டும் மீண்டும் அந்த நிறுவனங்கள் சீன அரசுடன் இணைக்கப்பட்டுள்ளது என்ற குற்றச்சாட்டுகளை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது உளவுத்துறை நோக்கங்களுக்காக மக்களின் தரவு சேகரிக்கப்படுவதற்கு வழிவகுக்கும் என்று அஞ்சுகிறது எனவும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் DeepSeek அமெரிக்காவிற்கு ஒரு வேக்கப் கால் என்று டொனால்டு ட்ரம்ப் கூறினார். எனவே இது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக தெரியவில்லை என்றும் அதற்கு பதிலாக செலவுகளை குறைத்தால் அது ஒரு நல்ல விஷயமாக இருக்கும் என்றும் கூறினார். ஆனால் DeepSeek இவ்விரு நாடுகளிலும் உள்ள ஆப் ஸ்டோர்களில் முதலிடத்தை எட்டியுள்ளது. சந்தை ஆய்வாளர்கள் சென்சார் டவர் அறிமுகப்படுத்தியதிலிருந்து மூன்று மில்லியன் பதிவிறக்கங்களை கண்டதாக கூறுகிறார்கள். இவற்றில் எண்பது சதவீதம் கடந்த வாரத்தில் வந்துள்ளன. அதாவது பெர்ப்ளெக்சிட்டி ஏஐ போன்ற போட்டியாளர்களின் விகிதத்தில் மூன்று மடங்கு அதிகமாக பதிவிறக்கம் செய்யப்பட்டுள்ளது.